வணக்கம் அன்பு நெஞ்சங்களே! இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா, One Silver gift you happiness அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்லைன் ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். ஆமாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் Middle School Cross Road VV Puram த்தில் இருக்குது, Bangalore இல். அதாவது வாணி விலாஸ் காலேஜுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குதுங்க. உண்மையாக இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா ஜெர்மன் சில்வரு, பிராஸு, ஐடியல், அதுக்கப்புறம் ஆன்டிக்கில் இப்படி எல்லா பொருட்களுமே ரிட்டர்ன் கிஃப்டாக வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து ஆன்லைனில் வந்து OneSilver அப்படின்ட்டு நம்ம கூகுளில் போய்ட்டு சர்ச் பண்ணால் இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ப்ராடக்டை நம்ம ஆன்லைனில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஆஃபரும் தராங்க. அதை நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நாங்கள் சொல்கிறோம். உண்மையாக நம்ம சேனலுக்கு வரவங்க சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், பார்சல் பண்ணி அனுப்புகிறாங்க. உண்மையாகவே ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. அந்த அளவுக்கு இவங்கள்ட்ட வந்து குவான்டிட்டி இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சின்ன வீடியோ தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சார், நம்ம OneSilver online ஸ்டோரில் நம்ம என்னென்ன ரிட்டன் ஜெர்மன் சில்வரில் ரிட்டன் கிஃப்ட் இருக்குதுன்ட்டு பார்க்கலாம் சார்.
ಹಾಂ ಸರ್.
ஒவ்வொரு கலெக்ஷனாக கொஞ்சம் காட்டுங்க சார்.
ಓಕೆ.
ஓ
ಇದು ಒಂದು ದಸೆ ಬೋಲ್ ಹಾಂ.
ஓ இது பவுலா சார்? ஓ, இதெல்லாம் எவ்வளோ சார் ஸ்டார்டிங்?
200.
200. Okay okay. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து வெப்சைட் இருக்குது. இவங்கள்ட்ட இந்த மாதிரி சின்ன சின்ன பவுல் இருக்குது. இதையும் வந்து நம்ம வந்து ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். அடுத்த கலெக்ஷன் சார். இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது மக்களே. சும்மா இல்லை, 1 2 இல்லை, ஒரு 100 பவுல் இருக்குது. இது என்ன சார்?
2 ಕಪ್ 1200.
இது இந்த பூஜா செட்டில் வைக்கக்கூடிய குங்குமச்சிமிழ் வைக்கக்கூடியது. அங்கே பாருங்கள், மயில் போட்டது. இதெல்லாம் வந்து சின்ன சைஸு. அதேமாதிரி இது வந்து பெரிய சைஸுங்க, ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு. இவங்கள்ட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது பாருங்கள் மக்களே, செம்ம குவாலிட்டியாக இருக்குது. அடுத்த ரிட்டன் கிஃப்ட்டில் ஜெர்மன் சில்வரில் பார்த்தீங்கன்னா எலிஃபண்ட் லெக் பவுலுங்க. அதாவது பார்த்தோன்னா யானை கால் பவுல் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இங்கே பாருங்கள், அடியில் வந்து இந்த யானை படம் போட்டு மூணு யானை இருக்குது. அதோடைய கால் தாங்கி தான் வந்து இந்த பவுலே வந்து கீழே இருக்கும். எவ்வளோ செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள் ஜெர்மன் சில்வரில் இந்த கலெக்ஷனு. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வந்து நம்ம வந்து ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவங்க வெப்சைட்டு வந்து கொடுக்குறோம், லிங்க் கொடுக்குறோம், அதுக்கப்புறம் ஃபோன் நம்பரும் கொடுக்குறோம். நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இல்லைன்னா நேரில் கூட வந்து விசிட் பண்ணிக்கலாம். Bangalore இல் உள்ளவங்களாக இருந்தால். ஆல் ஓவர் இந்தியா முழுக்க பண்ணுறீங்களா சார்?
400.
ஓ, ஆல் ஓவர் இந்தியா முழுக்க பண்ணுறாங்க பாருங்கள். சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்குது. அடுத்து ஒன் கேலரியில் பார்த்தீங்கன்னா ஜெர்மன் சில்வரில் விளக்குங்க, திரி போட்டு விளக்கேற்றுறது. செம்ம சூப்பர் கலெக்ஷன்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. சின்னதாக இருந்தாலும் அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இதெல்லாம் வந்து நவராத்திரி, அதுக்கப்புறம் ஆயுத பூஜா, இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வந்து நம்ம ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கலாம். செம்ம சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்குது பாருங்கள் மக்களே. அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா மக்களே விளக்குங்க, ஜெர்மன் சில்வரில் சூப்பர் கலெக்ஷனாக இருக்குது. இங்கே பாருங்கள், விநாயகர் படம் போட்டு அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரி விளக்கு கூட நம்ம வந்து நம்ம ரிட்டன் gift கொடுக்கலாம். நீங்கள் வந்து சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் வந்து ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். ஏன்னா இவங்கள்ட்ட ஆன்லைனில் வந்து ஆன்லைன் பர்ச்சேசிங்கிறதால சிங்கிள் பீஸ் வந்து அவைலபிள். ஏகப்பட்ட பேர் வந்து சிங்கிள் பீஸ் கொரியர் போட்டு வாங்கிக்கிறாங்க. சூப்பராக இருக்குதுங்க பாருங்க. நமக்கு நம்ம ஏற்கனவே பார்த்த விளக்கு இருக்குதுல்ல, அது வந்து விநாயகர் படம் போட்ட விளக்கு. இது வந்து லக்ஷ்மி படம் போட்ட விளக்கு. எல்லாமே வந்து ஒரே ப்ரைஸ் தான். ஆன்லைனில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இவங்களது வந்து ஆன்லைன் ஸ்டோர் தான். Bangalore இல் நியர்பையில் இருக்கிறவங்க வேணும்னா ஆன்லைன் ஸ்டோர் விசிட் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். உண்மையாகவே ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க வெப்சைட்டை நாங்கள் கொடுக்குறோம், ஃபோன் நம்பரும் கொடுக்குறோம், நீங்கள் டெலிவரி போட்டுக்கலாம். இந்த மாதிரி சைஸுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் இருக்குது. அப்படி தானே சார்?
ம்.
சைஸுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். ஜெர்மன் சில்வரில் விளக்கு செம்ம குவாலிட்டியாக இருக்குது. அதேமாதிரி இது வந்து மயில் போட்டிருக்குது. ரெண்டு சைடும் வாத்து மாதிரி இருக்குது. தீபம் காட்டலாம். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், லட்சுமி படம் போட்ட விளக்கு. இதுவுமே வந்து அவைலபிளாக இருக்குது. சிங்கிள் பீஸ் கூட வந்து கொரியர் அவைலபிளுங்க. இப்போ பாருங்க மக்களே, இப்போ எல்லாமே நம்ம விளக்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இவங்கள்ட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக வந்து வச்சுருக்கிறாங்க. ஏன்னா இப்போ நம்ம ஒவ்வொன்றும் சாம்பிள்ஸ் மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த அளவுக்கு இவங்கள்ட்ட குவான்டிட்டி இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா குங்குமச்சிமிழுங்க. இங்கே பாருங்கள், குங்குமச்சிமிழ் வந்து எதுக்காக யூஸ் ஆகுதுன்னா வாத்து போட்டு மயில் போட்டு செம்ம சூப்பராக இருக்குது. இந்தாண்ட குங்குமம் வச்சுக்கலாம், இந்தாண்ட சந்தனம் வச்சுக்கலாம். செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள் மக்களே. இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து 650 ரூபாய்க்கு வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ குவான்டிட்டி இருக்குது. ஏன்னா வந்து 650 ரூபாய்க்கு தான், 650 ரூபாய்க்கு மேலே தான் இவங்கள்ட்ட பர்ச்சேஸ் பண்ண முடியும். அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இதுவுமே விளக்கு தாங்க. இந்த கார்த்திகை தீபத்துக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி விளக்கு வந்து ஊரில் யூஸ் பண்ணுவாங்க. ஜெர்மன் சில்வரில் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதாவது குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும். அதேமாதிரி சைஸுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் இருக்குது. மினிமம் வந்து ஆன்லைனில் வந்து ஆர்டர் போடுறது 650 ரூபாய்க்கு ஆர்டர் போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து இவங்கள்ட்ட நல்ல பெஸ்ட்டு கலெக்ஷன் இருக்குது. அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த தட்டிலே பூ மாதிரி இருக்கிற இதில் வந்து மகாலட்சுமி விளக்குங்க. செம்ம சூப்பராக இருக்குது. சின்னதாக இருந்தாலும் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த மாதிரி விளக்குலாம் வந்து ரொம்ப சூப்பர் கலெக்ஷனாக இருக்குது, நைஸாக இருக்குது. இதேமாரி வந்து பெரிய சைஸ்லேயும் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து 4-5 விளக்கு நம்ம தீபம் ஏற்றலாம். காட்டுங்க சார் அது. இங்கே பாருங்கள் மக்களே, இதில் வந்து வந்து 5 விளக்கு கூட போட்டுக்கலாம். ஏன்னா இதுலேயுமே இதில் எண்ணெய் போட்டு ஊற்றி திரி வச்சுக்கலாம். இதுலேயுமே வச்சுக்கலாம்ல சார்? இதுலேயுமே வச்சுக்கலாம். மொத்தம் 5 தீபம் போட்டுக்கலாம். இதுவுமே மகாலட்சுமி விளக்கு தான் பாருங்கள். இது ரொம்ப அதை விட பெரிய சைஸு. சைஸுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸு.
வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம் மக்களே. அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா பஞ்சபாத்திரங்க. இது வந்து பூஜை ரூமில் வைக்கிறது, நெய் இந்த மாதிரி இது எல்லாமே ஊற்றி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், ஜெர்மன் சில்வர்லேயே இது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் கலெக்ஷனு. ரொம்ப திக்காகவும் இருக்குது. இங்கே ஏதோ கரண்டியும் கொடுத்துருவாங்க. இங்கே பாருங்கள், எண்ணெய் ஊற்றுறதுக்கு கரண்டியும் கொடுத்துருவாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் கலெக்ஷன்லாம். இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது பாருங்கள் மக்களே. ஏன்னா இவங்கள்ட்ட வந்து நம்ம ஒரு கலெக்ஷன்ட்டு இல்லை, இவங்கள்ட்ட வந்து ஒரு 500 கலெக்ஷனுக்கு மேலே இருக்குது. விளக்கு, அதே மாதிரி பவுலு, இப்படி எல்லா பொருட்களுமே வந்து ஜெர்மன் சில்வரில் வந்து ரிட்டன் கிஃப்ட் இருக்குது. அதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பிளேட்டு இந்த மாதிரி கூட இருக்குது ஜெர்மன் சில்வரில். அதனால் வந்து எல்லாத்தையுமே காட்ட முடியாது. இங்கே பாருங்கள், சொம்பு கூட இருக்குது. இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து அவங்க வெப்சைட்டும் ஃபோன் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறோம், நீங்கள் Contact பண்ணிக்கோங்க மக்களே. அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட வந்து ரிட்டன் கிஃப்ட்டில் வந்து ஐடியல்ஸ், அதாவது சாமி சிலையும் இருக்குது, சிலைகளும் இருக்குது. இங்கே பாருங்கள், எலிஃபென்ட் வந்து கோல்டன் கலர்ஸ் அந்த பிளாக்ல செம்ம சூப்பராக க்யூட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஏழுமலையான் திருப்பதி வெங்கடாஜலபதி சிலை இந்த மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் பக்காவாக இருக்குது பாருங்கள். ஓ, பின்னாடி சைடுமே வந்து கோல்டு கலரில் இருக்குது. அடுத்தது வந்து சில்வரில் இருக்குது பாருங்கள் மக்களே. சில்வர்லேயும் வந்து இந்த இது இருக்குது. இந்த மாதிரி ரிட்டன் கிஃப்ட்டு நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். செம்ம சூப்பராக இருக்குது. அதேமாரி வந்து இந்த மாதிரி வந்து பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. ஆர்ச்சி போட்டு பக்காவாக இருக்குது. இந்த மாதிரி சிலையும் வந்து எல்லா சிலையுமே வந்து இவங்கள்ட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. நாங்கள் கீழே வெப்சைட் தரோம். வெப்சைட்டில் போயிட்டு பார்த்தீங்கன்னா என்னென்ன பொருட்கள் இவங்கள்ட்ட இருக்குதோ ரிட்டன் கிஃப்ட்டு அது எல்லாமே நீங்கள் வந்து ஆர்டர் போட்டுக்கலாம். ஏன்னா இது வந்து ஒன்லி ஆன்லைன் ஸ்டோர் தான். அதனால் வந்து எல்லா பொருட்களுமே அந்த வெப்சைட்டில் வந்து தெரியும். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இங்கே பாருங்கள், கோமாதா, அதேமாதிரி சில்வர் கோல்டில் வந்து யானை படம், யானை சிலை, இப்படி எல்லாமே இருக்குதுங்க. இங்கே பாருங்கள் மக்களே, பியூர் சில்வரில் சூப்பராக இருக்குது கலெக்ஷனு. இந்த மாதிரி ஐடியல் சிலைகள்லாம் வந்து இவங்கள்ட்ட அவைலபிளாக இருக்குது. வாங்க அடுத்த கலெக்ஷன் மக்களே. அடுத்தது இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா ஆன்டிக்லேயும் வந்து ரிட்டன் கிஃப்ட் இருக்குது. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், கலசம் வைக்கிற சொம்பு. இங்கே பாருங்கள், டிசைன்ஸ்லாம் எலிஃபென்ட் படம் போட்டு எவ்வளோ சூப்பராக இருக்குது. அதேமாதிரி வந்து இந்த மாதிரி ட்ரேவும் இருக்குது ஆன்டிக்கில். சூப்பரான கலெக்ஷனு. இப்படி ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது சார்.
பிளேட்ஸ்
அதான் பிளேட்டு. Okay okay. ஆனால் செம்ம வெயிட்டுங்க, செம்ம சூப்பராக இருக்குது. அந்த அளவுக்கு இருக்குது.
சைஸஸ்.
சைஸஸும் இருக்குது. ஏன்னா 4 இன்ச்சு, 6 இன்ச்சு, 8 இன்ச்சு, 10 இன்ச்சு இப்படின்ட்டு சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. அடுத்தது இது பார்த்தீங்கன்னா இது சின்ன பவுலு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் ஒர்க் இருக்குது பாருங்கள். பூ போட்ட ஒர்க் இருக்குது. இங்கே பாருங்கள், சின்ன அழகான சின்ன பவுலுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து ரைஸ் படிங்க. நம்ம வீட்டிலலாம் வந்து நெல், அரிசி, தானியெல்லாம் அளந்து போடுற படி ஆன்டிக்கில். இதுவுமே வந்து அவங்கள ரிட்டன் கிஃப்ட்டில் தந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது துளசி மாடம். இது வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி சிலை போட்டு அழகாக இருக்குது. இதில் வந்து செடி, நம்ம துளசி செடி கூட வச்சுக்கலாம்.
செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள் வேலைப்பாடோட. இப்படி எல்லா பொருட்களுமே வந்து இவங்கள்ட்ட ஆன்டிக்கில் இருக்குது. அதேமாதிரி இங்கே பாருங்கள், பன்னீர் சொம்பு கூட இருக்குது. பன்னீர் தெளிக்கிற அந்த சொம்பு கூட. அதை எடுங்க சார் கொஞ்சம். அங்கே பாருங்கள். ஓ, செம்ம சூப்பர் சூப்பர் கலெக்ஷனாக இருக்குது. நாங்கள் வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துட்றோம், அதில் போய்ட்டு நீங்கள் வந்து ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இங்கே பாருங்க மக்களே, மணி கூட இருக்குது. அடிங்க சார் கொஞ்சம். ஓ, அங்கே பாருங்கள், ஆன்டிக்கில் மணி கூட இருக்குது. இப்படி ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுங்க இவங்கள்ட்ட. 1 2 3 இல்லை, எல்லா விளக்கு கூட இருக்குது ஆன்டிக்கில். இப்படி எல்லா கலெக்ஷனுமே வந்து இவங்கள்ட்ட வந்து இருக்குது. அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆன்லைன் ஸ்டோர் தான் மக்களே. அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஜெர்மன் சில்வரில் இந்த மாதிரி ட்ரே தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொன்றா காட்டுங்க சார் எடுத்து. ஓ, சூப்பராக இருக்குது. ஓகே. ஓ பாருங்கள், செம்ம சூப்பராக குவாலிட்டியாக இருக்குது வேலைப்படக்கூடியது. அதேமாதிரி இதே சைஸில் வந்து அந்த ஹேண்டில் இல்லாமல் இருக்குது பவுலு. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ட்ரே.
அதான் ட்ரே தான். ஓகே ஓகே, இது சின்ன ட்ரே. அங்கே பாருங்கள், அப்படியே பெரிய ட்ரேவும் இருக்குது. அதே சைஸில் வந்து பெரிய ட்ரேவும் இருக்குது, மீடியம். அதை விட வந்து இது பெரிய ட்ரே. இங்கே பாருங்கள், எவ்வளோ செம்ம சூப்பராக இருக்குது கலெக்ஷன் எல்லாமே. அதேமாதிரி இங்கே பாருங்கள், மீடியமான ட்ரே. ஓ, எல்லாமே பக்கா குவாலிட்டிங்க. அதேமாதிரி இது பெரிய சைஸ் ட்ரே இல்லை சார்? பெரிய சைஸ் ட்ரே வந்து இது. அதேமாதிரி பொருள்லாம் அப்படியே படம் போட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஏங்க செம்ம கலெக்ஷனுங்க இவங்கள்ட்ட. அதனால் வந்து எப்படியுமே வந்து ஒரு 500 கலெக்ஷனுக்கு மேலே வெப்சைட்டில் இருக்கும். அதனால் நீங்கள் போயிட்டு வெப்சைட்டை செக் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இதை விட பெரிய ட்ரே நம்ம எடுக்க முடியாது.
சைஸஸ்.
ஏன்னா இது எல்லாமே ஒவ்வொரு சைஸஸ், அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் வரும். ப்ரைஸ்லாம் வந்து அந்த வெப்சைட்டில் இருக்குது. ஜெர்மன் சில்வர்லேயே வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் கோட்டிங் போட்டு இருக்கும். அது வந்து ஏற்கனவே வந்து வெள்ளி இது இருக்கும். இது வந்து கோல்டன் தங்கமெல்லாம் பூசின்னு தான் இருக்கும். செம்ம சூப்பராக இருக்குது. அதை விட இது காட்டியாச்சு சார். அதை விட வந்து இது பாருங்கள், இது ரொம்ப பெருசு. கோல்டன்லேயே வந்து இது பெருசு. இங்கே பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள், வேலைப்பாட்டோட பயங்கரமாக இருக்குது பாருங்கள் மக்களே. அதனால் வந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குதுங்க இவங்கள்ட்ட. இங்கே பாருங்கள், சின்ன சின்ன பவுலு, இந்த சைஸஸ் வாரியாக இருக்குது. இது எல்லாமே ரிட்டன் கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், கலெக்ஷன்லாம் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. அதேமாதிரி தட்டு கூட இருக்குது ஜெர்மன் சில்வரில் சாப்பிட்றதுக்கு. ஓ, இங்கே பாருங்கள் மக்களே. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ரிட்டன் கிஃப்ட்டு கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், பாக்ஸில் பெருமாள் பாதம் வச்சு இந்த மாதிரி வந்து சிலை எப்படி இருக்கக்கூடியது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ராமர் இது. ஓ, இந்த மாதிரி கூட வந்து பாதம் வச்சது இப்படி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து லட்சுமி விநாயகர் இது பாதம் வச்சது. இந்த மாதிரி பெட்டி கூட வந்து நம்ம ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கலாம். இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. ஜெர்மன் சில்வரில் வந்து கோமாத இது இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இந்த குங்குமச்சிமிழ் இது இருக்குது. சைஸஸ் ஏற்ற மாதிரி இருக்குதுங்க. எல்லாமே வந்து ரிட்டன் கிஃப்ட்டில் பக்காவான கலெக்ஷன் வந்து இவங்கள்ட்ட இருக்குது. அந்த மாதிரி லட்சுமி முகமும் இருக்குது. இந்த மாதிரி முகமும் கூட நம்ம ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம் மக்களே. அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா பூஜா செட்டுங்க. இங்கே பாருங்கள், இது பஞ்சபாத்திரம் அந்த டப்பா, அதுக்கப்புறம் வந்து இந்த கலசம் வைக்கிற சொம்பு, அதுக்கப்புறம் குங்குமச்சிமிழ் வைக்கிறதுக்கான பவுலு, இந்த மாதிரி மெழுகுவர்த்தி வைக்கிறதுக்கான இது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்னதாக மணி, ஊதுவத்தி தீபம் கொளுத்துறதுக்கான சூடம் கொளுத்துறதுக்கான இந்த ஹேண்டு எல்லாமே இருக்குது. செட்டாகவே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கலெக்ஷனும் வந்து ரிட்டன் கிஃப்ட்டில் நம்ம கொடுக்கலாம். இந்த மாதிரியும் வந்து அவங்க அனுப்பி வைக்கிறாங்க. ஓகே.
என்ன மக்களே, வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு தான் நம்புறோம். உங்களுக்கு தேவையான கலெக்ஷன் ஆர்டர் போட்டுக்கோங்க. இவங்க சொன்ன ஆஃபர் என்னன்னா, நம்ம முன்கூட்டியே காசு கட்டிட்டோம்னா கொரியர் டெலிவரி வந்து ஃப்ரீயாக தராங்கங்க. உண்மையாகவே ஆஃபரை.